ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு Chanthiran உடைய காரகத்துவத்தை நம்ம பார்க்க போறோம். Chanthiran உடைய காரகத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா Chanthiran உடைய சுப காரகத்துவம், அசுப காரகத்துவம், இதை இப்ப நம்ம தனித்தனியா பார்க்கலாம். Chanthiran உடைய சுப காரகத்துவங்கள் எழுதிக்கிறது. ஒன்று, தாய் வழியில் செய்த புண்ணியத்தை அடையக்கூடியது. சுபகர்மாவில் தாய் வழி சம்பந்தப்பட்ட புண்ணியத்தை, தாய் வழி புண்ணியம். அடுத்து தாயாருடைய கருப்பை. கருப்பை என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக மெயினா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாயாருடைய சந்திரன் பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திர பகவானுடைய நிலைப்பாட்டை வைத்து அந்த தாயாயினுடைய கர்ப்பப்பை எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு தூய்மையானது. அப்ப அந்த கரு உருவாகி இருக்கக்கூடிய கரு ஒரு சுத்தமான இடத்துல, ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாடுல அந்த கரு உருவாகி இருக்கிறதா என்பதை ஒரு சுபத்தன்மையாக பார்ப்பது Chanthiran உடைய சுபகாரகத்தில் ஒன்று. முக்கியமா Chanthiran ஐ ரொம்ப மேலோட்ட பண்ணணும். அப்ப சந்திர பகவான் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாயினுடைய கருப்பை, கற்பப்பை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தூய்மையான கருப்பை அப்படின்றத Chanthiran உடைய சுபத்தன்மை வாய்ந்த இந்த ஒரு காரக கிரகமாக Chanthiran உக்கு உண்டு. சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அறிவாளி, பெரிய நல்ல ஒரு பண்புள்ள பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல குழந்தையாக இருக்கலாம், தீய குழந்தைகளாக இருக்கலாம். அப்ப பல வகையிலேயே நம்ம வாழ்க்கையில கணக்கு போட்டு பார்க்கும்போது இந்த கருப்பையினுடைய தன்மை Chanthiran உடைய அடிப்படையை வைத்து சுபத்தன்மையை சொல்லும். இதே இது வந்து அசுபத்தன்மைக்கும் கருப்பைக்கு உண்டான அசுபத்தன்மைக்கு சொல்றதுக்கு உண்டான காரணங்கள் உண்டு. இதுல வந்து சந்திர பகவான் எந்த பகுதியில் இருந்தால், ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணுக்கு பெண்ணுக்கு கருப்பை, ஆணிற்கு சுரேனிதம் என்று சொல்லக்கூடிய விந்துப்பை. அப்ப என்னங்கிறீங்கன்னா அதனுடைய நிலைப்பாடுகளுடைய கணக்குகள்ல தான் நம்ம அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல ஒரு ஒரு மாசத்திற்கு முன்னாடி திருமணமாகக்கூடிய மணமகளையும் மணமகளையும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா வெளியே எங்கேயும் போக சொல்ல மாட்டாங்க. அது போய் என்ன கேட்டீங்கன்னா பட்டினி சாப்பாடு, சாப்பாடை வந்து விரத முறையில இருப்பாங்க, ஒரு தியான முறையில இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பூலோகத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி இருவரும் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உடல் ரீதியாக மன ரீதியாக தன்னுடைய உயிர் தன்மை தூய்மை பெற்று இருக்க வேண்டும் என்பதை இது Chanthiran உடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய சுபத்தன்மையை பலப்படுத்துவதற்காக வேண்டி இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள். பொதுவா என்ன கேட்டீங்கன்னா ஒரு தாயினுடைய கருப்பை, கர்ப்ப கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி, ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து மாசங்கள் என்று சொல்லப்பட்டாலும் பனிரெண்டு ராசி மண்டலத்தினுடைய தன்மைத்தினுடைய கிரகங்களுடைய அமைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள், ஒன்பது நவக்கோள்கள், பனிரெண்டு ராசி மண்டலங்கள். அப்ப ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரு உருவாகிறதுக்கு ஒரு தாயினுடைய வயிற்றில் கரு வந்து சும்மா உருவாகாது.
அந்த கருவை உருவாக்கக்கூடிய உயிர் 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 தன்மையை கொடுக்கக்கூடிய தகப்பனுக்கு கரு உருவாகுவதற்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அவனுடைய தன்மையில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர்த்தன்மை விந்தணுல வந்து பாத்தீங்கன்னா உயிர் உருவாகிறதுக்கு உண்டான காலகட்டங்களுக்கும் ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அதனால ஆணுக்கு கர்ப்பகாலம் ரெண்டு, அதற்கப்புறம் அதனுடைய கர்ப்பகாலம் உருவானதுக்கு அப்புறம் தான் பெண்ணுக்கு வரக்கூடிய கர்ப்பகாலம் பத்து. ஆக மொத்தத்துல பன்னெண்டு வகையான சமாச்சாரங்கள். இது ஒரு ஆண் பெண்ணுடைய தனிப்பட்ட, அதாவது என்ன இல்வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தன்னுடைய உயிர்த்தன்மையை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை சந்திரனுடைய சுபத்தன்மையில உண்டு. ரைட். அடுத்து மூன்றாவதாக ஒரு தாயின் கருவில் உருவாகக்கூடிய பிண்டம் உடல். ஒரு தாயினுடைய கருவுல வந்து உடல் முழுசா எப்ப உருவாகும்? கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் எப்ப உருவாகும்?
மூன்றாவது மாதம் ஐயா.
அட ஏன் சாமி, நாலாவது மாசம் அந்த கருவில் இருக்கக்கூடியதுக்கு வந்து உயிர் கொடுப்பான் சூரிய பகவான்.
அஞ்சாவது மாதம்.
அஞ்சாவது மாசம் தான் சாமி கணக்கு. அஞ்சாவது மாசம் தான் ஒரு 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 தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு உருவத்தினுடைய வடிவமைப்பு உருவாகிறது அஞ்சாவது மாசம் தான். அப்ப தாயினுடைய கருவும் தகப்பனுடைய விந்தணுமும் ஒன்றா சேர்ந்து ஒரு மாசம், அது போக அந்த ரெண்டும் ஒன்னா இணையும் பொழுது அந்த கருவுக்குள்ள கருக்கு சிறையாகிறதுக்கு கேதுவனுடைய ஆத்மகாரகன் என்ற இது, அது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவனுடைய அருளாசி வேண்டும். அது இணைந்ததுக்கு அப்புறம் மூணாவது மாசத்துல பள்ளி மாறி ஒரு உடல் உறுப்புகள் வந்து உருவாகும். அந்த பள்ளி மாறி இருக்கக்கூடிய கணக்குல நாலாவது மாசம் ஹார்ட் பீட்டோ, அஞ்சாவது மாசம் உடலும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அப்ப ஒரு தாயினுடைய வயிற்றை வந்து பாத்தீங்கன்னா கற்பச்சிதைவு என்பது சொல்றாங்கல்ல, கற்பச்சிதைவு இருக்குல்ல, அந்த கற்பச்சிதைவையும் எந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வைத்து சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இந்த சந்திரனுடைய அடிப்படையை வைத்துத்தான் ஒரு ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் கற்பச்சிதைவுகளோ அல்லது அந்த குழந்தை உருவாகக்கூடிய தன்மையை பொறுத்து இருக்குது. அப்ப அந்த கருவில் இருக்கக்கூடிய தகப்ப, அந்த கருவில் வளரக்கூடிய அந்த குழந்தைக்கு, அந்த கருவுக்கு சிசுவுக்கு உடல் என்று சொல்லக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அப்பதான் ஆண்டவனே அந்த ஜாதகத்தை எழுதுறான். எப்ப எதுக்கு எழுதுவா? அந்த உடல்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து, உடல் செயல்பாடு, அது எவ்வளவு காலகட்டத்திற்கு அந்த உடல் வந்து இந்த பூலோகத்துல ஜீவிக்கு செயல்படும், அந்த உடல் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை உருவாக்கக்கூடிய உண்டான அந்த கெப்பாசிட்டி இருக்குதா அப்படின்றதெல்லாம் வந்து காரகத்தை இன்னும் தனிப்பட்ட காரகத்து இருந்தாலும் உடல் காரகம் என்ற கணக்குல எல்லா விதமான கிரகங்களும் நவக்கோள்களும் நவநாயகர்களும் இந்த சந்திரன் என்ற உடல்ல வந்து எல்லாரும் பயணிச்சு அவங்க எல்லாம் செயல்படுத்துறதுனாலதான் இந்த உடலை வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டு அதை ஒரு உடல் என்று சொல்லக்கூடிய ராசி மண்டலமாக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது. ரைட். நாலாவது பாயிண்ட், கரு உருவான குழந்தை பிறக்கின்ற ஜனன நட்சத்திரம். அப்ப சுப நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த குழந்தையினுடைய உடல் திடகாத்திரமாக பிரகாசமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒளிகளையும் மற்ற கிரகங்களிலிருந்து வரக்கூடிய ஒளிகளையும் ஒளிகளையும் கேட்கக்கூடிய தன்மைகளாக இருக்கும். அப்ப இந்த Chanthiran பிறக்கும் பொழுது ஜென்ம நட்சத்திரத்துடைய கணக்கு என்ன கேட்டீங்கன்னா, கேட்பது, பார்ப்பது, நுகர்வது, நம்ம பேசக்கூடிய பேச்சு, இந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இஎன்டியில் இருக்கக்கூடிய நுகர்தல், ருசித்தல், இப்ப ஆறு வகையான விஷயங்களை Chanthiran மட்டும்தான் சுபகாரியங்களாக செய்தார். ஆகையினால என்ன கேட்டா, அறிவுக்கு குழந்தை கரு உருவாகி வெளியே வரும்போது அறிவுக்கு அதிபதியான்னு கேட்டீங்கன்னா Chanthiran. இது சுபத்தன்மையினுடைய காரகத்தன்மைக்கு வந்துடும். அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா, Chanthiran வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல Chanthiran உடைய தன்மை ஒரு குழந்தையினுடைய அந்த உடல், அதாவது ஒரு திடமா என்னன்ற விஷயத்தை அந்த பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய அதாவது சுபபலனை சொல்லக்கூடியது இந்த ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய Chanthiran. அப்ப அந்த ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய Chanthiran உடைய கணக்குல என்னென்ன காரியங்களை சுப காரியங்களை செய்யலாம், அசுப காரியங்களை செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எட்டாம் இடத்துக்கு Chanthiran போகும்போது, பிறந்த ஜனன நட்சத்திரத்துக்கு Chanthiran போகும்போது அஷ்டமி நவமி இப்படி எல்லாம் சொல்றோம்ல, அது இருக்கு. இருந்தாலும் கூட ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது நட்சத்திரம் மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினாறு இருபத்தி ஐந்து, அதாவது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எத்தனை நட்சத்திரங்கள் வருது? ஆறு நட்சத்திரங்கள். அதாவது என்ன கேட்டீங்கன்னா சுப நட்சத்திரங்கள், Chanthiran உடைய சுப யோகங்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ஆறு நட்சத்திரங்களும், இந்த ஆறு நட்சத்திரங்கள்னா உத்தராயண பகுதிக்கு உண்டான கணக்குகள். இதுல வந்து மெயினா நீங்க வந்து சில விஷயங்களை உற்றுநோக்கி பார்த்தீங்கன்னா, உங்களை மனைவி, குழந்தைகள், அண்ணன் தம்பி, மாமா மச்சின, நண்பர்கள், நமக்கு வரக்கூடிய ஜீவனம் கொடுக்கக்கூடிய இடம், நமக்கு கொடுக்கக்கூடிய கணக்குகள்ல இந்த நட்சத்திரங்கள் ஒரு சுபத்தன்மையை தரும். அடுத்து ஆறாவது, நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவு. பிறக்கும் பொழுது தாய்ப்பாயிலிருந்து சாகிற வரைக்கும் நம்ம வாயில ஊத்துவாங்கள பால் உணவு, தாய்ப்பாலிலிருந்து கடைசியில ஊத்துற பால் வரைக்கும் நம்முடைய உடம்பு ஜீரணமாகணும். அதுக்குத்தான் என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னம் ஊட்டுதல் என்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து பண்றதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். முதல் முதல்ல ஒரு ஒரு குழந்தைக்கு போகக்கூடிய தாய்ப்பால் அல்லாமல் ஒரு குழந்தைக்கு முதல் முதல்ல உணவு ஊட்டும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு தெய்வ அனுகூலமான இடங்கள், ஒரு தெய்வத்துல வந்து பாத்தீங்கன்னா தூய்மையான பாசிட்டிவான இடங்கள், மந்திரங்களும் மத மனநிலைகளும் சரியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல செய்யக்கூடிய நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியம் பல ஆண்டுகளாக செய்யப்பட்டாலும் அதே மாதிரி அந்த உணவு அந்த குழந்தைக்கு ஆயுள் உள்ளவரை ஜீரண அஜீரண கோளாறுகள் ஆகாமல், எல்லாமே அஜீரண நோயெல்லாம் போறதுக்கு காரணமே அஜீரண கோளாறுகள் தான், வராமல் குடல் பகுதி ஜீரணமாகுவதற்கு உண்டான நிலைமை இது எதுன்னு கேட்டீங்கன்னா Chanthiran உடைய சுபகாரகத்தன்மையில்.
அடுத்தபடியாக ஒரு குழந்தையினுடைய பேச்சாற்றல், பேச்சு குறைபாடு சொல்லல, பேச்சாற்றல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மதிநுட்பம். மதிநுட்பம்னா என்ன? இதை படிச்சிருக்கிற மேற்கொண்டு படிக்கணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா, இல்ல இந்த இந்த கம்பெனிக்கு நம்ம ஆர்டர் இது பண்ணணும், அப்ளை பண்ணணும், அப்போ அவங்கள்ட்ட போய் இன்டர்வியூ போகணும். சரி, வேலைக்கு போகும்போது இந்த வேலையில இந்த சேலரி அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு என்ன, அதுக்கு நம்ம பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சரி இந்த கம்பெனியில வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படின்றத வந்து தன்னைத்தானே உந்துதல் இல்லாமல் இயற்கையாகவே பயணிக்கிறாங்கல்ல, இதுதான் மதிநுட்பம். சந்திரனுடைய சுபத்தன்மை மக்கள் மத்தியில பிரபலமாகிறது. இது வந்து ஜனவசியம்னு சொல்றது. இந்த ஜனவசியம் சுபத்தன்மையை கொடுக்கும். அப்ப என்னங்கன்னா ஜனவசியத்திற்கு சந்திர பகவானுடைய சுப காரகத்துவத்துடைய தன்மை ஜனவசியம். அதாவது ஜனவசியம் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஜனவசியம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து அது போய் என்ன தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தன்மை. தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அரவணைத்து செய்யக்கூடியது. எல்லாருமே வந்து ஏற்ற இறக்கங்களாக இருந்தாலும் அரவணைத்து செய்யக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சந்திரனுக்கு. நீங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா காகம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பறக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காகத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இது சந்திரனுக்கு உண்டான கணக்கு. மனோதைரியத்துக்கு சொன்னல மதிநுட்பம், இதுக்கு வந்து கணக்கு என்ன கேட்டா மனோதைரியம்ன்றது வந்து இதுக்கு ஒரு அசுவத்துக்கு வந்துடும். அப்ப இந்த காகங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டமாக அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவான பகுதின்னு அர்த்தம். அந்த காகங்கள் இருக்கக்கூடிய கணக்குல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அந்த பகுதியில மக்கள் வீரமாக எவ்வளவு இதா இருக்கிறாங்களோ அது மாதிரி ஒரு கணக்குல இருக்கும். அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு வீரம் மற்ற எல்லாத்தையும் இதனுடைய தன்மை, அது போக அரவணைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை எதுக்கு கேட்டா சந்திரனுடைய சுபகாரகத்தன்மைக்கு உண்டு. அடுத்தபடியாக அதாவது என்னன்னா உணவுகளை, அதாவது உணவு உற்பத்தி, பால் வளம், கால்நடை, இதை வந்து பாத்தீங்கன்னா பூரா சந்திரனுடைய சுபகாரக காரகத்தன்மைக்கு வந்துடும். ஓகேயா? அது போக சந்திரனுடைய சுபகாரகத்துவத்துக்கு நீரை அடிப்படை ஆதாரமாக கொண்டு இயங்கக்கூடிய ஜீவன். இந்த சந்திரனுடைய சுபகாரகத்துவத்துல தொழிலும் வந்து முக்கியமா அமையும், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமா அமைகிறது இந்த சந்திரனுடைய காரகத்துவத்துல நீர்த்தன்மை அடையும். நீங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் படிக்க போறவங்களுக்கு சுப்ரநாம யோகம், அதிகண்ட நாம யோகம், வஜ்ர நாம யோகம், இந்த நாம யோகத்துல பிறக்கிறவங்களும் கரசை கரணத்துல பிறக்கிறவங்களும் பெரும்பாலும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உண்டு. அது போக அந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது கரணாதிபதி யோகாதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரனாக இருந்தால் அவர்கள் அந்த சந்திரன் நம்ம பார்க்கக்கூடிய சுபத்தன்மையுடைய இடத்துல இருந்துச்சுன்னா நிச்சயமாக மருத்துவத்துறைக்கு போவாங்க.
அதுபோக நீரை அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய அக்ரி, அதுபோக ரசாயனம், கெமிக்கல், இந்த காலகட்டத்தில் வாட்டர் பிளான்ட், அடுத்து மருத்துவம், அடுத்து மருத்துவம் சார்ந்த தொழில், அடுத்து ரெஸ்டாரண்ட், உணவகம், எண்ணெய் வித்துக்கள் பல வகைகள். பல வகைகள்லாம் வந்து எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய்னா வண்டிக்கு ஊத்துற ஆயிலு, பெட்ரோலு, அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள், இதுக்கு உண்டான காரகத்துவம், அதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த சந்திரனுடைய காரகத்துல உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. தாவரம், தாவரத்தை சார்ந்த வகைகள் சந்திரனுக்கு மட்டும் நல்ல பரிபூர்ணமாக தெரிந்து கொண்டால், சந்திரன் என்பது உடல் காரகன். இந்த உடம்புக்குள்ளதான் சகலவிதமான கிரகங்களும் தன்னுடைய பயணத்தை பயணிக்கணும். இந்த சந்திரனுடைய காரகத்தினுடைய தன்மை சரியா தவறா என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய அசுபத்தன்மை கருச்சிதைவு, ரெண்டாவது தாய் வழி கர்மா, தாய் மாமன் கல்வி சம்பந்தப்பட்ட தேக்க நிலைகள், கர்ம நோய்கள் ஏற்படுகிறது, பூர்வ புண்ணிய கர்மாவால் நோய்கள் ஏற்படுவது, அதுபோக மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் உள்ளாவது, சிறைச்சாலை. ஏன்னா சந்திரன் வரும்போது அந்த கரு இந்த எதுக்குள்ள உட்கார்ந்து வருதே, கருவறைன்றது அது ஒரு சிறைச்சாலை தானே. காளகஸ்தியில பாதாள விநாயகர் எதுக்கு இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்த கருவினுடைய தோஷம், அதாவது கருவுடைய தோஷம் என்ற ஒரு தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு தான் அந்த காளகஸ்தியில் இருக்கக்கூடிய பாதாளத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணிட்டோம்னா ஒரு குழந்தை கருவினால் ஏற்படக்கூடிய தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும். அப்ப கருவினுடைய தோஷத்தினால் என்ன வரும்? வறுமை வரும், பிணி வரும், தரித்திரம் வரும். இந்த மூன்று வகையான விஷயத்தை செய்வதனுடைய தாத்வீகம்தான் காளகஸ்தியில் இருக்கக்கூடிய பாதாள விநாயகர். அப்ப ஒரு தாயினுடைய கருவறையில அந்த கருவினுடைய தோஷம் ஏற்பட்டிருந்தால் வறுமையோ பிணியோ தரித்திரமோ இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல பாதாள விநாயகர் வழிபாடு பண்ணணும். இதுதான் அந்த பாதாள விநாயகருக்கு உண்டான, அதாவது கருவினுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். எப்படி விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா அது கேதுவினுடைய அமைப்பாக ஒரு, அதாவது ஞானத்தன்மையை நான் ஞானத்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள்ள ஞானத்தன்மை பெற்றால் இருந்தால் மட்டும்தான் மீண்டும் வருவதற்காக வேண்டியதான் காலகத்தில் வந்து பாதாள விநாயகரை வழிபடும். கொடூர எண்ணம். சில பேர் பாத்தீங்கன்னா ஏதாவது அசுவமான நிகழ்ச்சிகளை சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அவங்கள்ட்ட எந்த நேரத்துக்கு போனாலும் சரி அவங்க நல்ல விஷயமே சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்போது கூட சந்திரனுடைய அசுபத்தன்மை கிடக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா யாரையும் அரவணைத்து செல்லாத ஒரு அகம்பாவம், இது சந்திரனுடைய அசுபத்தன்மை. இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய உடம்பே நமக்கு வந்து என்ன கேட்டா உணவை ஏற்றுக்கொள்ளாத முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். நினைத்த சாப்பாட்டை சாப்பிட முடியாத ஒரு நோயை கொண்டாந்து தந்துடும். இதெல்லாம் சூரியனுடைய அசுபத்தன்மை. அடுத்தபடியாக மனநிலை பாதிக்கப்படும். பதினொன்னு பெண்களை துன்புறுத்துவது. பன்னெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தனக்கு மட்டும் சேமித்து வைத்துக் கொண்டு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே யாரும் கொடுக்கறது இல்லை. அது காசா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி.